ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேனலில் பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று பணியிடங்கள் தற்காலிக ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எதன் அடிப்படையில் அவங்க வந்து நிரந்தர பணியாளராக நியமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் நீட்டிப்பு வழங்கப்பட்டு வரும் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத தற்காலிக பணியிடங்களை தொடர்ந்து நீட்டிப்பதன் அவசியம் குறித்து ஆராய குழு அமைத்து ஆணை வெளியிடப்பட்டது. அடுத்ததாக வந்து மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையின்படி பள்ளி கல்வித்துறையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிகமாக உள்ள பணியிடங்கள் தொடர்வதன் அவசியம் குறித்து ஆராய பள்ளி கல்வி முதன்மை செயலாளர் அவர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தின் படி அமைக்கப்பட்ட குழுவின் கூட்டம் ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. அக்கூட்டத்தில் பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்படும் தற்காலிக பணியிடங்கள் சார்ந்து பின்வருமாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இப்போ எந்தெந்த போஸ்டிங், அதாவது பத்து ஆண்டுகள் நம்ம வந்து தற்காலிகமாக அரசு பணியில் இருந்துட்டு வந்துட்ருக்கோம் அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு மேலே அவங்கள வந்து நிரந்தர பணியாளராக பணியமர்த்துவாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் இவங்களை எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நிரந்தர பணியாளராக பணியமர்த்தியிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, chief education officer nine posting, inspector of matriculation school, law officer, higher secondary headmaster, personal assistant C E O, high school headmaster, elementary school headmaster, post graduate assistant, computer instructor level ஒன்று, அடுத்தது grade one and two, computer instructor என்ற இந்த cadre of P T assistant, so physical director grade ஒன்று, bachelor of teaching assistant, special education bachelor of teaching assistant, physical director grade two, project coordinator secondary grade teacher, physical education teacher, drawing teacher, music teacher, district education officer, assistant director, senior accounts officer, field officer, personal assistant to di district education officer, block educational officer, administrative officer, assistant account officer, assistant accountant in the cadre of assistant, assistant director, physical zonal inspector, assistant elementary officer, superintendent, upgraded superintendent, assistant, junior assistant, lab assistant, typist, vocational teacher grade ஒன்று, conductor, warden, cook, librarian, office assistant, watchman, gardener, watchman, scavenger, sweeper, sweeper, record assistant, driver. So மொத்தம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு போஸ்டிங். அது இல்லாமல் chief inspector of physical education மென்னு உமனு அதில் ஒரு ரெண்டு போஸ்டிங். ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு டெம்ப்ரரி போஸ்டிங்கை பர்மனெண்ட்டாக நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்க ஆக்கி ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வரிசை எண் ஒன்று முதல் நாற்பத்தி ஒரு வரை இடம்பெற்றுள்ள பல்வேறு வகையான ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத நாற்பத்தி ஏழாயிரத்து பதிமூன்று எண்ணிக்கையிலான மொத்த தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றலாம். அடுத்தது வரிசை எண் பன்னெண்டில் நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி மூன்று வரைக்கும் ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு தற்காலிக பணியிடங்கள் ஒளிவடையும் பணியிடங்களாக தற்காலிகமாக தொடரலாம். இப்பணியிடங்களில் இருப்பவர்கள் ஓய்வு பெறும்போது இந்த பணியிடங்கள் சரண் செய்யப்படும். வரிசை எண் ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஐந்து எண்ணிக்கையிலான பணியிடங்களை தற்காலிகமாக தொடரலாம். இப்பணியிடங்களில் இருப்பவர்களுக்கு மேலும் ஐந்து ஆண்டுகள் தொடர் நீட்டிப்பு வழங்கலாம். வரிசை எண் ஐம்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஏழில் குறிப்பிட்டுள்ள இரண்டு முதன்மை கல்வி உடற்கல்வி ஆய்வாளர் பணியிடங்களை புத்தாக்கம் செய்திடலாம். மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட பள்ளி கல்வி இயக்குநரின் கடிதத்தில் ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் பள்ளி கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்படும் தற்காலிக பணியிடங்களுக்கு பின்வருமாறு ஒருங்கிணைந்த அரசாணை வழங்குமாறு பள்ளிக்கல்வி இயக்குனர் அரசை கோரியுள்ளார். வரிசை எண் ஒன்று முதல் வரிசை எண் நாற்பத்தி ஒன்று வரை இடம்பெற்றுள்ள பல்வேறு வகையான ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத நாற்பத்தி ஏழாயிரத்து பதிமூன்று எண்ணிக்கையிலான மொத்த தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக தொடர்தல். நாற்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி மூன்று வரை இடம்பெற்றுள்ள ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு எண்ணிக்கையிலான தற்காலிக பணியிடங்களை இப்பணியிடங்களில் பணிபுரிபவர்கள் ஓய்வுக்கு பின் ஒளிவடையும் பணியிடங்களாக அறிவித்து அவர்கள் ஓய்வு பெற்றும் வரை தற்காலிகமாக தொடரலாம். இந்த பணியிடங்கள் அவர்கள் ஓய்வுக்கு பின் சரண் செய்யப்படும். ஏற்கனவே பார்த்தது தான் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று வந்து நிரந்தர பணியிடமாக. இப்போ ஒருத்தவங்க அந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று போஸ்டிங்கில் ஒருத்தவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாலும் அடுத்து அந்த போஸ்டிங்கை க்ரியேட் பண்ணி திரும்பவும் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஜாப் போடுவாங்க. அதுதான் வந்து தொடர்றது. சரண் செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க அந்த போஸ்டிங்கில், அதான் ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பேர். அந்த ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பேரில் ஒருத்தர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு அப்படின்னா அந்த போஸ்டிங் அதோடு முடியுது. அதுக்கப்புறம் அந்த போஸ்டிங்கை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் நான்கு வகையாக இது பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க. வேறு புதுசாக யாரும் இது பண்ணலை. இருக்கிறவங்கள அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டெம்பரரியாக இது வரைக்கும் வச்சிட்டு இருந்த ஸ்டாஃப்ஸை பர்மனெண்ட் ஆக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்னா thank you to all.